நான் இப்ப என்னதான் பிரச்சனை உனக்கு?
அப்ப என் கூட இருந்தது
உன் கூட எல்லாம் இல்ல.
சாட்சி வேணா உடம்புல எங்கெங்க நான் இருக்குன்னு சொல்லவா?
செருப்பு பிஞ்சுக்கோ உனக்கு. இன்னொரு தடவை மரியாதை கெட்டுற மாதிரி
இது மேல சொல்றது நான் எதுவும் இல்ல. டேய், 2 மாசம் மாசமா வந்து கேள்றாத.
உனக்கு மரியாதை கெட்டுக்கோ தெரிஞ்சுக்கோ உனக்கு. என் விட்ட வாரா பேசிட்டு போயிட்டு இருக்க. வா, எந்த ப்ரூஃபா இருக்குது உனக்கு?
நீ தான் சொன்ன.
காமிடா ப்ரூஃப.
நீ தான் என்கிட்ட சொன்ன.
மானம் கெட்டவனே.
நான் மானம் கெட்டவனா? நல்லவனு யாரும் நினைக்க தேவையில்ல, என் மனசாட்சி தெரியும். ஒரு சின்ன முள்ளு கூட உடம்புல பட்டா எனக்கு வலிச்சது, இங்க வலிச்சது எனக்கு. அந்த மாதிரி இருந்தா
டைலாக் ஒண்ணு குறைச்சல்.
டைலாக் குறைச்சல் இல்லையா? நல்லா பேசுறப்ப டைலாக் குறைச்சல் இல்லன்ட்டு.
அததான் நான் வந்ததுல
அவனை பிடிக்கலன்னு சொல்றேன், என்னைய பிடிக்கலன்னு சொல்றா.
உன்னை எனக்கு டோட்டலா பிடிக்கவே இல்ல.
உடனேயோட ஒரு தட்டு தட்டி பொச்ச மூடிட்டு ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்குவே இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
ஒரு பிரச்சனை இருக்கு. நான் 2 வயசுல இருந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணேன். நான் 2 வயசா இருக்கும் போது அந்த பொண்ணுக்கு 1 வயசு. அப்பையில இருந்து சின்ன வயசுல இருந்து நான் காதலிச்சேன். அந்த பொண்ணு என் ஃப்ரெண்டை காதலிச்சது. எனக்கு ஒரு கல்யாணம் ஆச்சுன்னா நான் திருந்தி போயிடுவேன்ப்பா. நான் யூடியூப்பை விட்டு நல்ல வீடியோவா போடுவேன், இல்லைன்னா யூடியூப்பை விட்டே போறேன்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
இப்போ உங்களால இங்க இருக்கவங்க யாராவது தாலி கட்டிக்க முடியுமா? நான் திருந்திடுறேன், யூடியூப்பை விட்டு போறேன்.
கல்யாணம் எனக்கு கல்யாணம் கல்யாணம் எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம்.
விரும்பல. இன்னும் மறுபடியும் கேஸ் ஆகும். அந்த கேஸுக்கு எனக்கு பணம் வேணும். நான் தேனி போயிட்டு வரணும், எனக்கு பஸ் காசு வேணும்.
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா. இந்த ஊர்ல எவன் எந்த ரூபத்துல வர்றா, எந்த ரூபத்துல போறான்.
ஆடுற டான்ஸு நீங்க இதெல்லாம் நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
நாங்க அசிங்கமா இவர் என் கூட போடவே இல்லை.
அப்புறம் யார் போட்டா அசிங்கம்ன்றதுனா என்னன்னு புரியலையா உனக்கு?
அவர் எங்க அசிங்கமா என் கூட போட்டிருக்காரு?
இன்னும் கல்யாணம் ஆகாத நீ இன்னொருத்தரோட வைஃப்ன்றது எப்படி நீ உன்னால அந்த மாதிரி ஒரு பொய்யான இது கண்டென்ட்டுக்குன்னு சொல்ற?
கண்டென்ட்டுக்கோசரம் அவங்க பண்ண சொன்னாங்க, பண்ணுனேன்.
கண்டென்ட்டுக்கோசரம் யாராவது தின்ன சொல்லுவாங்க, தின்னுவியா?
அவர்
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத.
பொண்ணு இருக்கு, உன் ஒருத்தி மேல தாண்டி ஊரு கண்ணு இருக்கு.
என்னடா லுக்கு?
பாஸ், பொங்கலுக்கு வெள்ளை அடிச்ச மாதிரியே பளபளன்னு இருக்கீங்க.
இருக்காத பொண்ணு எல்லாம் பியூட்டி பார்லர் எபிட்ரா பிகரை கரெக்ட் பண்ணுவானா?
பாஸ், இந்த கெட்டப்ல பாக்குறதுக்கு எப்படி தெரியுமா இருக்கீங்க?
எப்படிடா இருக்கேன்?
போங்க பாஸ், எனக்கு வெக்கமா எங்க என்ன பற்று போல இருக்கு.
சும்மா சொல்ற. சொல்றடா.
எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு.
சொல்லு தங்க.
தொடாதீங்க பாஸ். பாஸ், ராத்தல் பண்ற மாதிரி கும்முன்னு இருக்கீங்க.
ட்ரெஸ் எடுத்துட்டு போகணும், நைட்டிலாம் இல்லாம இருக்கு. நான் எங்க வீடு பார்த்துட்டேன், வீடு எங்க ஸ்கூல் கிட்ட பார்த்துட்டேன். காலி பண்ணி போறேன். இப்போ கொஞ்சம் துணிமணி இல்லாம இருக்கு, வயிறு வலி. இந்த சட்டி துணிமணி எல்லாம் எடுத்துட்டு போகணும்னு வந்திருக்கேன். இந்த முண்டை அந்த ரூமுக்குள்ள தான் இருக்கா. ஃபோன் பண்றேன், போனை வந்து சுவிட்ச் இது பண்ணி வச்சிருக்கா, பிஸி டோன் கொடுத்து வச்சிருக்கா. கதவை துற கதவை துறங்க துறங்க, கதவை உள்ள பூட்டி வச்சு நீ வெளியே போடாத அளவுக்கு வச்சுக்கிட்டு இருக்கா.
நான் என்னதான் செய்யணும் சொல்லுங்க. பாடா படுத்துக்கிட்டு இருக்கேன், என்னதான் செய்யணும்? ஒவ்வொரு நாளும் என்னைய இப்படி படுத்திக்கிட்டு இருக்கேன். நான் வேண்டான்னு ஒதுங்கி தானே போறேன்.
காக்கி சட்டை போட்டு மச்சான் செல்ல வச்சேன் அப்படின்னு அவங்க வந்துட்டு ஆட்டோக்கார டீச்சர் அவங்களோட ஆடல் திறமையை அதில் காட்டியிருப்பாங்க. எங்க அப்பாவோட மண்டையை குழப்பி வச்சிருக்கேன், அப்படி வச்சிருக்கேன், இப்படி வச்சிருக்கேன்னு சொன்னாங்க அப்படின்னா எங்க அப்பா வந்து தனியா பேசுறேன் பேசுறேன் நான்
சும்மா இருடா, பொறுமை.
ஒருத்தனுக்கு பிறந்திருந்தா இப்ப ஏறி. குருநாதா, என்ன பாதி முஞ்சிய காணா? குருநாதா, என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் அறிஞ்சிருக்காங்க? எங்க திரும்புங்க. கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது? குருநாதா, மாட்டு ஐட்டத்தையும் மனுஷ ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணி எரிஞ்சிட்டாங்களே.
ஊர் உலகமே பயந்துகிட்டு இருந்த என்ன கொண்டாந்து ஒரு சின்ன சந்துக்குள்ள நிறுத்தி பயந்துகிட்டு இருந்தவனுங்களெல்லாம் எரி எரின்னு எரிய வச்சது இல்லாம நாத்த அடிக்குது. நான் சொல்றேன், எரிஞ்சவங்களை மறந்துட்டேன்டா, உன்னை மறக்கவும் மாட்டேன், உயிரோட விடவும் மாட்டேன்டா.